ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் மானியத்துடன் கூடிய கடனுதவி திட்டத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் மாவட்ட தொழில் முனைவோர் மையம் சொல்லிட்டு இருக்குது. உங்கள் மாவட்டத்துலேயும் எல்லா மாவட்டத்துலேயும் இருக்குது. நீங்களும் போய் செக் பண்ணிக்கலாம். இது என்னென்னா, அரசு தரும் மானியத்துடன் தொழில் தொடங்கி நீங்களும் ஜெயிக்க தயாரா? புதிய தொழில் தொடங்க கடன் உதவி திட்டம். ஒரு 10 லட்சத்துலேருந்து 5 கோடி ரூபாய் வரைக்கும் கடன் தராங்க. என்னென்ன தொழிலுக்கு சார் தருவாங்க? சலூன் தொழிலுக்கு தரலாம், மெக்கானிக் ஷாப் தரலாம், நான் ஒரு துணி கடை வைக்க போகிறேன் சார் அப்படின்னா அயனிங் கடை, அயனிங் கார்மெண்ட்ஸ் வைக்க போகிறேன் சார், அயன் ஷாப் கடை வைக்க போகிறேன் சார், கம்ப்யூட்டர் சென்டர் வைக்க போகிறேன் சார், இ சேவை மையம் ஓப்பன் பண்ண போகிறேன் சார், டீ கடை வைக்க போகிறேன் சார், மளிகை சாமான் கடை வைக்க போகிறேன் சார், ஊதுவத்தி கடை வைக்க போகிறேன் சார். எந்த தொழில் தொடங்குறதுக்கும் கடன் கொடுக்குறாங்க. இந்த தொழில் தான் அந்த தொழில் தான் இல்லை, அனைத்து வகுப்பினரும், அதாவது எஸ்சி, எஸ்டி, பிசி, எம்பிசி அனைத்து வகுப்பினருக்கும் கொடுக்க போகிறது. பொது பிரிவினருக்கும் வயது இது இருக்குது. 75 லட்சம் வரைக்கும் மானிய கடன் கொடுக்குறாங்க. நீங்கள் எவ்வளோ கடன் வாங்குறீங்களோ அதுலேருந்து 25% உங்களுக்கு மானியமாக இருக்குது. 3% வந்து வட்டி கழிக்கிறாங்க. கடனில் 3% வட்டி கழிக்கிறாங்க. அந்த திட்டத்தை பற்றி கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு அந்த துறை மேலாளர். நாங்கள் இதற்காக எங்கள் மாவட்டத்தில் உள்ள, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள தொழில் முனைவோர் மாவட்ட தொழில் மையத்துக்கு சென்று புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டம் சொல்லிட்டு நீட்ஸ்னு சொல்லுவாங்க. படித்த இளைஞர்கள் முதல் தலைமுறை தொழில் முனைவோராக உருவாக்க இந்த திட்டத்தின் மாண்புமிகு தமிழ் முதல்வர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு 2012-13 முதல் செய்யப்பட்டு வருகிறது சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை பற்றி டீட்டெயில்டான ரிப்போர்ட்டு துறை மேலாளர் வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காரு, மோகன்ராஜ் சார்னு சொல்லிட்டு. அவர் கொடுத்த இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, சார் இது officer sir, office government officer, video எடுக்கக்கூடாது சார், ரெக்கார்ட் பண்ணாதீங்க, நான் சொல்கிற நோட்ஸை நீங்கள் எழுதிக்கங்க, உங்களுக்கு எதனா சந்தேகம்னா நீங்கள் கேளுங்க சார், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன தகவலும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அவர் என்னென்ன தகவல் சொன்னார் பார்க்கலாம் வாங்க. இளைஞர்கள் சுலபமான முறையில் தொழில் தொடங்க உதவும் நோக்கில் உருவாக்கப்பட்டதே மாவட்ட தொழில் மையம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் இதன் அலுவலகம் உள்ளது. இந்த மையத்தில் பொது மேலாளர் ஒருவர் இருப்பார். அவர் மூலமாக இந்த விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இன்றைய தேதியில் ஒவ்வொரு ஆண்டும் இந்தியா முழுக்க 50 லட்சம் அதிகமான இளைஞர்கள் கல்லூரி படித்துவிட்டு வெளியே வருகிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் அரசு வேலை கிடைப்பதோ அல்லது தனியார் வேலை கிடைப்பதோ சிக்கலான விஷயமாக இருக்கிறது. இந்த நிலையில் இளைஞர்கள் சுயமாக தொழில் தொடங்க ஜெயிக்க தேவையான உதவிகளை செய்ய மத்திய மாநில அரசுகள் தொழில் முனைவோர் மூலமாக, மேம்பாட்டு நிறுவனம் மூலமாக உதவி செய்து கொண்டு வருகின்றன. இளைஞர்கள் சுலபமான முறையில் தொழில் தொடங்கவும் உதவும் நோக்கில் உருவாக்கப்பட்டதே மாவட்ட தொழில் மையம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் இதன் அலுவலகம். இந்த மையத்தில் பொது மேலாளர் ஒரு இருப்பார்.
இதன் மூலம் தொழில் கடனை மானியத்துடன் பெறலாம். அரசின் மானியம் தொழில் கடன் பெறுவதற்கான செயல்படும் திட்டங்கள் மற்றும் வழிமுறைகள் குறித்து தான் இந்த நம்மிடம் பகிர்ந்து கொண்டுள்ளார் மாவட்ட பொது மேலாளர் செந்தில்குமார் அவர்கள். மாவட்ட தொழில் மையமானது சுய தொழில் தொடங்க ஆர்வமுள்ள மக்கள் தொழில் சம்பந்தமான சந்தேகங்கள், ஆலோசனைகள், பயிற்சிகள் போன்றவற்றை வழங்கி விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யும் உதவுடன் துறை சார்ந்த வங்கி மூலம் எளிமையான முறையில் கடன் பெற்று தருவதாக வழிவகை செய்கிறோம். குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மேம்படுத்துவதற்காக புதிய தொழில் முனைவோர் உதவும் வகையிலும் நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்திலும் மாவட்ட தொழில் உருவாக்கும் மையம் சொல்லிட்டு ஒன்று இருக்குது. சுய தொழில் தொடங்க ஆர்வமுள்ள தொழில் முனைவோர் இந்த திட்டத்தின் மூலமாக மாவட்டத்தில் உள்ள தொழில் மையம் பொது மேலாளரை நேரில் அணுகி ஆலோசனை பெறலாம். தொழில் முனைவோர் சமர்ப்பிக்கும் விண்ணப்பம் தொழில் மையத்தை உதவியுடன் வங்கியின் மூலம் தொழில் கடனானது வழங்கப்படும். தொழிற்கடன் தருவதற்கான வங்கிகள் வரம்பு ஆனது விண்ணப்பிக்கும் நபரது வங்கிக் கணக்கின் சிபில் ஸ்கோரை பொறுத்து மாறுபடும். விண்ணப்பிக்கும் நபர் தொழில் கடன் வாங்கும் தகுதி உடையவர் என உறுதி செய்யப்பட்ட பின் வங்கி மேலால் தொழில் தொடங்குவதற்கான இடம், தகுந்த சான்றுகள் ஆய்வு செய்த பின்னரே அவர்களுக்கு கடன் வழங்கப்படும். இவற்றில் அரசின் தொழில் கடனான மானிய தொகையை விண்ணப்பிக்கும் நபரது வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட சிபில் ஸ்கோரில் செக் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நெக்ஸ்ட் ப்ராசஸே பண்ணுவாங்க. உதாரணமாக 10 லட்சம் மதிப்புள்ள ஒரு இ-சேவை மையம் ஒரு நபரால் தொடங்கப்படும் போது 3.5 லட்சம் மானியத் தொகை கடன் பெறுவாரின் வங்கி கணக்கில் அரசு செலுத்திவிடும். அதாவது 35% மானிய கடன் கொடுக்குறாங்க, மானியம் கொடுக்குறாங்க. தொழில் தொடங்குவதற்கு அதிகபட்சம் 5 கோடி வரை கடன் உதவி கொடுக்குறாங்க. மாவட்ட தொழில் மையத்தின் மூலம் தொழில் கடன் பெறும் பல்வேறு திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. அந்த திட்டத்தில் முதன்மையான திட்டம்னு என்ன பார்த்தீங்கன்னாக்கா புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவனம் மேம்பாட்டு திட்டம், new entrepreneur cum enterprise development scheme, நீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த நீட்ஸ் திட்டத்தின் மூலமாக இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரின் வயது பொது பிரிவினர் குறைந்தபட்சம் 21 வயதும் அதிகபட்சம் 35 வயதாக இருக்கும். சிறப்பு பிரிவினர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சம் 45, அதாவது எஸ்சி, எஸ்டி, பிசி, எம்பிசி எல்லாத்துக்கும் சேர்த்து தான். குறைந்தபட்சம் 3 வருடங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பவராகவும் கல்வி தகுதி 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவராகவும் இருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. உற்பத்தி மற்றும் சேவை சார்ந்த தொழில்களுக்கு 10 லட்சம் முதல் 5 கோடி வரை திட்ட மதிப்பீட்டில் வரையறுக்கப்பட்டுள்ளது. இதற்கான தொழில் முனைவோரின் பங்கு தொகையானது பொது பிரிவினருக்கு மொத்த திட்ட மதிப்பீட்டில் 10%, சிறப்பு பிரிவினர்களுக்கு மொத்த திட்ட மதிப்பீட்டில் 5% ஒதுக்கப்பட உள்ளது. அதாவது உங்களோட கான்ட்ரிபியூஷன் சொல்லுவாங்க. அது வந்து பொது பிரிவு ஜென்ரல் டர்னுக்கு வந்து 10%, பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5% சொல்லி கொடுத்துருக்காங்க. அது தவிர அரசின் மானியமானது திட்ட மதிப்பீட்டில் 25%, அதாவது உச்ச வரம்பு 75 லட்சம் வரை பெறலாம். மேலும் 3% வட்டி மானியமும் கடன் செலுத்தும் காலம் வரை பெறலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் கடன் செலுத்துறீங்க, அந்த கடன் செலுத்துறதுக்கு 3% மானியம் கொடுக்குறாங்க. தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம் மற்றும் ஆணைய வழங்கும் வங்கி மூலமாக இதற்கான முதலீட்டு தொகையை வாங்க பெற்றுக்கொள்ள முடியும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தை பற்றி மேலும் தெரிஞ்சுங்கன்னா உங்கள் மாவட்ட அலுவலகத்துக்கு சென்று நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த திட்டத்தில் நீங்கள் சேரணும்னு நினைக்கிறவங்க அந்த திட்டத்தை அந்த தொழிலை பற்றி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுங்க நல்லா. அந்த தொழில் என்னென்னா, நீங்கள் என்ன தொழில் செய்ய போகிறீங்களோ அந்த தொழிலோட மூலப்பொருள், இடத்தோட வேல்யூ. இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு இ-சேவை மையம் ஓப்பன் பண்ணேன்னா எனக்கு என்னென்ன தேவைப்படும்? கம்ப்யூட்டர் தேவைப்படும், அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சேவைக்கான இன்டர்நெட்டு தேவைப்படும், சேர் தேவைப்படும், டேபிள் தேவைப்படும், வர கஸ்டமர் உட்காரத்துக்கு 4 சேர், எல்லாம் எஸ்டிமேட் போட்டு இடம், இபி பில்லு, கரண்ட்டு பில்லு எல்லாத்தையும் எஸ்டிமேட் போட்டு எவ்வளோ செலவாகும்னு சொல்லிட்டு ஒரு கொட்டேஷன் ரெடி பண்ணிங்க. ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் செய்யவும் அங்கேயே இருக்காங்க, ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்க. நீங்கள் போய் எந்த தொழில் செய்ய போகிறீங்கன்றத பார்த்துக்கிட்டு அந்த தொழிலோட மூலப்பொருட்களுக்கான விலை என்ன, விலைப்பட்டியெல்லாம் வாங்கிக்கோங்க. அதை பேஸ் பண்ணி நம்ம எஸ்டிமேட் பண்ணி கொடுத்தோன்னா டெஃபினட்டாக 100% இந்த தொழில் கடனை நம்ம பெற முடியும். அரசாங்கம் வந்து பார்த்திங்கனாக்கா தொழில் கடனை ஊக்குவிக்கும் வகையில் தான் தமிழக அரசாங்கமும் கொடுத்துட்டு வராங்க. இதை போன்ற தகவல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மேலும் தகவலுக்கு கமெண்டில் சொல்லுங்கள், டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.